வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி 18/6/2025. இயற்கை பூச்சி விரட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய். இது வந்து ஆல்ரெடி வந்து பாதி யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ திருப்பியும் வந்து பயன்படுத்த போகிறோம். அதுதான் மிக்சிங் கோசம் ஒவ்வொரு பாட்டில் எடுத்து கொடுத்துருக்கோம். இது கூட வந்து காதி சோப்பு. காதி சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெல் வடியில் எடுத்துன்னு வச்சுருக்கோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இலுப்ப எண்ணெய் ஊற்றிருக்காரு. ஒரு ஆஃப் லிட்டர். ஆஃப் லிட்டரில் வந்து பாதி ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணிட்டோம், யூஸ் பண்ணிட்டோம். இப்போ திருப்பியும் வந்து மிச்சம் இருக்கிறத வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய். மூணு எண்ணெய், இலுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், வேப்ப எண்ணெய். இது கூட காதி சோப்பு. அந்த காதி சோப்பு ஏன் இது பண்ணுறோன்னா, அப்போ தான் வந்து அது ஒரு ஒட்டும் திரவம், அது என்ன மிக்ஸ் ஆகாது. தண்ணிக்குள்ளே போடும் போது என்ன ஆகும்னா மிதக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், மூணுத்தையும் கலந்துட்டு அதே போல் இந்த காதி சோப்பு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் ஃபார்மில் எடுத்து வச்சுக்கோம். ஒரு பார் தான் அது. அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கோம், இமீடியட்டாக கரைக்குதுன்னு சொல்லிட்டு. அதை குச்சி குச்சி கொஞ்சம்
அது எடுத்துக்கலாம்.
ஆ ரைட். அது இந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். இதை வந்து பூச்சி விரட்டியாக யூஸ் பண்ணுறோம் நம்ம, ஓகேங்களா? இது மூணுத்தையும் கலந்துட்டு அதே போல் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கோமியத்தில் வந்து பல தழைகள் போட்டிருக்கோம். எருக்க இலை, பப்பாளி, நொச்சி, ஆடாத்தோடா, வேப்ப இலை. நம்ம கழனிலே கிடைக்குது. ஒரு ரெண்டு மூணு இது கழனிலே கிடைக்குது. வேப்ப இலை இங்கேயே இருக்குது. இதோடைய எசன்ஸை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கலக்கணும். எஸ், அதை போட்டு கலந்து விடுங்க. இது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம். இது மீன் அமிலம் வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடிக்க போகிறோம். ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு ஆள் வந்திருக்காங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. இயற்கை பூச்சி விரட்டி ஸ்ப்ரே பண்ணின்னுக்கிறோம். தூய மல்லி, மைசூர் மல்லி, சிவன் சம்பா மூணுத்துக்கும் பண்ணியிருக்கோம். நன்றி. அடுத்தடுத்த பதிவு தகவல் சொல்கிறேன். நன்றி.